என்னடா இப்போ இன்றைக்கு முக்கியமாக நடந்தது வந்து என்னென்றால், எங்களுடைய அமெரிக்க ட்ரம்புண்ட 44 வீத வரி சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு தான் இன்றைக்கு எடுக்கப்பட்டது. ஆனால் அது தவிர பல விடயங்கள் கதைக்கப்பட்டது. தனிய இந்த விடயங்கள் மட்டுமல்ல, பாராளுமன்றத்திலே நடக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நடக்கின்ற அநியாயங்கள், அப்படி பல விடயங்கள் கதைக்கப்பட்டது. முக்கியமாக வடக்கு கிழக்கு மாகாணத்தை வந்து அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறதுன்றதை வந்து நாங்கள் வடிவாக சொன்னோம் நாங்கள் அவைக்கு. அப்போ ஜனாதிபதியும் அதை ஏற்றுக்கொண்டவர். அவர் 14ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கும் மன்னாருக்கும் வாரதாக சொல்லியிருக்கிறார். அது தேர்தலுக்காக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், நாங்கள் தமிழ் இனம் வந்து முற்றாக ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது கொஞ்சம் கவலையாக இருக்கும். என்னடா இப்போ இன்றைக்கு முக்கியமாக நடந்தது வந்து என்னென்றால், எங்களுடைய அமெரிக்க ட்ரம்புண்ட 44 வீத வரி சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு தான் இன்றைக்கு எடுக்கப்பட்டது. ஆனால் அது தவிர பல விடயங்கள் கதைக்கப்பட்டது. தனிய இந்த விடயங்கள் மட்டுமல்ல, பாராளுமன்றத்திலே நடக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நடக்கின்ற அநியாயங்கள், அப்படி பல விடயங்கள் கதைக்கப்பட்டது. முக்கியமாக வடக்கு கிழக்கு மாகாணத்தை வந்து அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறதுன்றதை வந்து நாங்கள் வடிவாக சொன்னோம் நாங்கள் அவைக்கு. அப்போ ஜனாதிபதியும் அதை ஏற்றுக்கொண்டவர். அவர் 14ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கும் மன்னாருக்கும் வாரதாக சொல்லியிருக்கிறார். அது தேர்தலுக்காக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், நாங்கள் தமிழ் இனம் வந்து முற்றாக ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது கொஞ்சம் கவலையாக இருக்கும்.
Okay sir, thank you.